இருதயம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த கலக்கத்திற்கு பதில் தர வேண்டும் என்றால், அந்த கலக்கத்திற்கு நீ விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால், உன் குழப்பத்திலிருந்து தேவன் ஒரு தெளிவான வழிநடத்தலை கொடுக்க வேண்டும் என்றால், எனக்கு ஒருத்தர் ஃபைனான்ஸ் பண்றாருங்க, அவர் கொடுத்துருவாருங்க, நான் கவலைப்படலைங்க, எங்க அப்பா இருக்கிறாருங்க பார்த்துக்கிறவாருங்க, நான் கவலைப்படலை, எங்க அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இவங்கெல்லாம் ஒருவேளை மாறிடுவாங்க. சில நேரங்கள் நான் இப்படி பார்த்துருக்கிறேன், ஒரு சிலர்கிட்ட உதவி கேட்டு போவாங்க. அந்த இடத்துல அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, எங்க நேத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்து விட்டேன், இப்போ காலையில் வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னு கொடுத்துருப்பேன், இப்போதான் கொடுத்து விட்டேன். இதை நீங்க நாளைக்கு போய் கேட்டாலும் இதே டைலாக் தான் சொல்லுவாங்க. நீங்கள் அவர்களை நம்புகிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கை பொய்ன்றதை நிரூபிக்கிறதுக்கு தான் அவங்க ஒவ்வொரு முறையும் சொல்றது முன்னாடி தான் கொடுத்துருப்பேன். அது முக்கியமான விஷயம் சொல்றீங்க, பிள்ளைக்கும் சொல்றீங்க, ஆஸ்திரிக்கும் சொல்றீங்க, படிப்புக்கும் சொல்றீங்க, நான் கொடுக்காம இருப்பேனா? அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்கள் தேவைகளுக்காக மனிதரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் செய்யாதீர்கள். சொல்லுங்க, நான் என் தேவைக்காக மனுஷனை நோக்கி விண்ணப்பம் பண்ண மாட்டேன். உங்களுடைய எந்த தேவையா இருந்தாலும் நீங்க முதலாவது யாருக்கு தெரிவிக்கணும்? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ரெண்டாவது வார்த்தை சொன்னாரு, என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். பிதாவுக்கு தெரியப்படுத்தணுமா? ரெண்டாவது யாருக்கு அதை வெளிப்படுத்தணும்? இயேசுவுக்கு வெளிப்படுத்தணும். அப்படின்னா ஊழியக்காரனுக்கு அதை வெளிப்படுத்தணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? கர்த்தர் நல்லவர். ஏனென்றால் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற இயேசு நம்முடைய தேவைகளுக்காக சில நேரங்கள்ல நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட சில காரியத்தை நம்ம கேட்டுருவோம். என்னுடைய சகோதரி வச்சுக்கோங்க, என்னுடைய சகோதரி தான் பிள்ளைய வந்து ஒரு பெரிய ஸ்கூல்ல, பணக்கார ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. என் பிள்ளையும் அந்த வீட்டுக்கு போகும்போது, அத்தை தம்பி எங்க எப்படி என்ன எங்கே படிக்கிறான்னு இந்த ஸ்கூல்ல ஒரு பெரிய ஸ்கூல்ல சொல்றாங்க. அந்த ஸ்கூல்ல அவங்க வந்து இருக்கிற சூழ்நிலை சொல்றாங்க. இதையெல்லாம் அந்த பிள்ளை கேட்டுட்டு வந்து என்ன சொல்லுவோம், வீட்டுக்கு வந்தா என்ன சொல்லுவோம், டாடி அத்தை வீட்டில் மட்டும் தம்பி பெரிய ஸ்கூல்ல படிக்கிறான், என்னையும் படிக்க வைக்க மாட்டீங்களா? நம்ம சூழ்நிலை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கும். நமக்கு அது சாத்தியமே இல்லாமல் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம பிள்ளைகிட்ட போய் ஆறுதல் சொல்லுவோம், இல்லடா முடியலடா, நம்மகிட்ட இல்லப்பா அப்படி சொல்லி அவனை ஆறுதல் படுத்துவோம். ஆனால் அப்படி செய்யறதுனால பிள்ளைகளை நீங்க தற்காலிகமாக தடுத்து வைக்கலாம். ஆனால் அதை காட்டில் மேலான ஒரு காரியம் உண்டு. இப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் பிள்ளைகள் கேட்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு இடம் உண்டு. பிள்ளைகளிடத்தில் அல்ல, தேவ சமூகத்திலே போய் நீங்கள் அமர்ந்து, அப்பா என் பிள்ளைகளுக்கு நான் நல்லது செய்ய நினைக்கிறேன், ஆனால் என்னை விட அதிகமாக அதை நல்லது செய்யணும் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் செய்யுங்கப்பா சொல்லி அவரிடத்தில் நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாய் அவர் அதை கேட்டருளுவார். உங்கள் தேவைகளை காட்டிலும் உங்கள் தேவன் பெரியவர். நீங்கள் தேவைகளுக்காக உங்கள் இருதயத்தை எப்பொழுது என்ன செய்யணும், முடக்குறீங்க. இது எனக்கு சாத்தியமாகாதுங்க, இது நடக்காதுங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லிக்கிற ஒரு வார்த்தை இருக்கு, நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை வச்சு வாழ பழகிக்கோ. வாழ்க்கை என்பது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணும்? அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். ஆனால் நமக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வார்த்தை என்ன இருக்கு? Christian life not a adjustment life, purely understanding life. நாம் எதையும் விட்டு கொடுத்து வாழ வேண்டியதல்ல, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம் என்று நிச்சயத்தோடு வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை. அப்ப தேவனிடத்தில் நீங்கள் கேட்கும் போது எப்படி இருக்குமா? விசுவாசமா கேட்கணுமா? ஏசப்பா என் பிள்ளைய சொல்லுங்க, என் பிள்ளைய இருக்கலே பெஸ்ட் ஸ்கூல்ல என்னால் படிக்க வைக்கணும்னு விருப்பம் என்னப்பா, அதை நீங்க செய்வீங்க. என் கம்பெனி இருக்கலே பெரிய கம்பெனி ஆகணும், அதை நீங்க செய்வீங்க. ஆண்டவரே என் குடும்பம் இருக்கலே உயர்வான மேன்மையை சந்திக்கணும், அதை நீங்க செய்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது அதை ஆண்டவர் என்ன செய்வார்? நிச்சயமா சொல்லுங்க, நிச்சயமா ஆண்டவர் அதை கேட்டு செய்வார்.